அலுவலகத்தில் அந்த பிரச்சனை இன்னும் ஆறலை. அந்த பிள்ளைங்கிறவர் வந்து கொஞ்சம் மறைமுகமாகவே தொந்தரவு கொடுத்துட்ருக்காரு. அப்போ இவ யோசிக்கிறா, சரி நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து வெளி வரணுன்னா நம்ம நம்ம வேலையை ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்க்கணும், நம்ம நல்ல வேலையை கற்றுக்கணும், பாலா நம்பியார் சார் சொன்ன மாதிரி அப்படின்ட்டு எல்லா வேலையும் நல்லா ஸ்பீடாக தெரியாதெல்லாம் கேட்டு கேட்டு எல்லாத்துக்கிட்டையும் நல்லா நல்லா வேலையெல்லாம் பழகிறா. பழகி நல்லா உட்காந்து தீர்க்கமாக ஆலோசனை பண்ணி பழைய ஃபைல் எடுத்துகிட்டு வந்து படித்து பார்த்து என்னென்ன செய்யணும்னு எடுத்துக்கிட்டு வாரத்துக்கு ஒரு தடவை மேல் ஆஃபீஸுக்கு போய் அங்கேயும் அவங்கக்கிட்ட அங்கே இருக்கிறவங்கக்கிட்ட எல்லாம் கேட்டு தப்பு தவறு எல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு வருவாள். இப்படி இவ இந்த ஆஃபீஸ் வேலையை நுணுக்கமாக வேலையை கற்றுக்கிட்டு வரா. சாயங்காலம் வீட்டுக்கு வந்ததும் யோசனை பண்ணுறா, நம்ம வாழ்க்கை மாதிரி தங்கச்சிங்க வாழ்க்கை ஆயிடக்கூடாது, அவங்க நல்லா படித்து வேலைக்கு வந்த பின்னாடி நல்லா யோசனை பண்ணி நல்ல இடமா தான் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். நம்மளுக்கு நம்ம பிரச்சனை மாதிரி அவங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. அவங்க வேலைக்கு போனாங்கன்னா அவங்களுக்கே தெரியும் எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வந்தால் அவங்க அவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியும் அப்படின்னு தெரியும். அப்போ தான் வெளி உலகம் கொஞ்சம் நம்மளுக்கும் தெரிய வரும். அப்போ தான் யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்லி தேர்ந்தெடுக்க முடியும். கண்ணை மூடிட்டு யாரோ வந்து கேட்குறாங்க கொடுத்துடலான்னு அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது. பிள்ளைங்க வேலைக்கு போட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இவ யோசனை பண்ணுறா. அப்புறம் அம்மாட்டையும் பாட்டிக்கிட்டேயும் இவளோட யோசனையை சொல்கிறா. இந்த மாதிரி தங்கச்சிங்க படிக்கட்டும்மா, படித்து நல்ல வேலையில் வரட்டும். இப்போ ரெண்டு பேரும் ஒருத்தி வந்து நர்ஸாக இருக்கா, ஒருத்தி வந்து டீச்சர் ட்ரைனிங் எடுத்துகிட்ருக்கா. ரெண்டு பேரும் வேலை முடித்ததும் வேலைக்கு போட்டும்மா. வேலைக்கு போனால் அவங்களோட ஒரு வருஷம் சர்வீஸ் முடியும் போது அவங்களுக்கு எப்படி மாப்பிள்ளை அமையிறாங்க, எப்படி வந்து கேட்குறாங்க, நம்ம என்ன மாதிரி ஆலோசனை பண்ணி கொடுக்கலான்றது அப்புறம் நம்ம முடிவெடுத்துக்கலாமா. திடீர்னு யார் வந்து கேட்டாலும் கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி அம்மாட்டையும் பாட்டிக்கிட்டையும் சொல்கிறா. அப்போ அம்மாவும் பாட்டியும் அதுதான் சரி, உனக்கு அவசரப்பட்ட மாதிரி நம்ம அவசரப்படக்கூடாது. பிள்ளைங்க ரெண்டு பேரும் வேலைக்கில் வேலைக்கில் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒரு வருஷம் வேலை செய்யட்டும், ட்ரைனிங் முடிச்சுட்டு அப்புறமா ஆலோசனை பண்ணி ஒவ்வொருத்தருக்காக கல்யாணம் பண்ணி வைப்போம். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் கொஞ்சம் சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அம்மாவும் பாட்டியும் பேசிக்கிறாங்க. பேசிட்டு சரின்ட்டு எல்லாம் சாப்பிட்டு அதன்படி எல்லோரும் படுக்க போகிறாங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சி அவங்கவுங்க வேலை எப்போ ரொட்டீன் வேலை மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்கவுங்க டியூட்டிக்கு அவங்கவுங்க கிளம்பி வந்துடுறாங்க. வந்ததும் மறுபடியும் ஆஃபீஸ்க்குள்ளே வந்ததும் மறுபடியும் தான் பூதாகரமாக வெடிக்குது பிரச்சனை. அப்போ அந்த பிரச்சனை வெடிக்குது. என்ன நீங்கள் ஃபைலை காணோம், அதை காணோம், இதை காணோன்னு இவரை முன்னாடி வந்து உக்காந்துக்கிட்டே கத்திட்டு கிடக்கிறாரு. அப்போ இவ போனதும் கேட்குறா, என்ன சார் ஃபைலு காணாமல் போச்சு, என்ன பேசுகிறீங்கன்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, நேற்று நீ எழுதிட்டு இருந்த ஃபைல் தான் காணாமல் போச்சு, அது முக்கியமான ஃபைல், உனக்கு தெரியாதா, நீ எங்கே எடுத்து வச்சுட்டு போன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சார், அதெல்லாம் எழுதி உங்கள் டேபிளில் தான் இருக்கும், நீங்கள் பாருங்கள். இல்லைம்மா, நீ ஒரு ராசி கெட்டவ, நீ எங்கேயாவது உன்னோட யோசனையில் வச்சுட்டு போயிருப்ப அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிறார். இல்லை சார், நான் உங்கள் டேபிளில் தான் வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அது ஒரு பிரச்சனையே ஆகுது. கடைசியில் அவர் என்ன சொல்லிடுறாரு, எதுக்கும் உதவாக்கற, ராசி இல்லாதவ, உனக்கு வாழ்க்கையும் ஒட்டலை, உனக்கு அலுவலக வேலையும் ஒட்டலை, போ, உன்னையெல்லாம் வச்சுட்டு எப்படி தான் இந்த ஆஃபீஸ்க்குள்ளே வேலை செய்கிறதுன்னு மறுபடியும் ராமாயணத்தை ஆரம்பிச்சிடுறாரு. இது என்ன ஆகுது, அவர் சொன்ன வார்த்தை ராசி இல்லாதவன் சொன்ன வார்த்தை அது ஆஃபீஸ் ஃபுல்லாக பரவி, இவ ஒரு ராசி இல்லாதவ, இவ ஒரு ராசி இல்லாதவன் எதுக்கெடுத்தாலும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இது இவளுக்கு ரொம்ப டார்ச்சர் மாதிரி இருக்குது. என்னடாப்பா, ஒரு வேலைக்கு வந்து வேலை செஞ்சால் இவர் கையில் ஃபைல் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போனால் இவர் க ஃபைலை கரெக்டாக எடுத்து வைக்காமல் எங்கேயோ வச்சுட்டு நம்மளை வந்த உடனே காலையிலேயே இவர் ஆரம்பிச்சிட்டாரு. பரவாயில்ல, திட்டினாலும் பரவாயில்ல, அப்பா மாதிரி ஏற்றுக்கலாம், என்ன சொல்கிறார் பாரு, ராசி இல்லாதவன். இது என்ன வீடா வாயில் வந்த மாதிரி எல்லாம் பேசுகிறதுக்கு? இவருக்கு கோபதாபம் இருந்தால் இவர் மனசுக்குள்ளே தானே இருக்கணும், அது எப்படி இவர் இந்த மாதிரியெல்லாம் பேசலாம், நான் எப்படி ராசி இல்லாதவன் எதை வச்சு இவர் சொல்கிறாரு அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறா.